வணக்கம். தாய் தகப்பன் இல்லாத பெண்ணுக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். யாரோட ஆதரவு இருந்தாலும் தாய் தகப்பன் ஆதரவு இருந்தால் போதும், இந்த உலகத்தை நாம் வென்று விடலாம். நான் வனிதா. எங்கள் அம்மாவும் அப்பாவும் நான் சிறு வயதாக இருக்கும்போதே இறந்து விட்டார்கள். சித்தி சித்தப்பா வீட்டில்தான் நான் வளர்கின்றேன். என் வாழ்க்கை வெகு போராட்டமாக இருக்கின்றது. சித்தி சித்தப்பாவும் ஏதோ என்னை கடமைக்காகத்தான் வளர்த்தார்கள். சித்தியுடன் நான் வளரும்போதே எனக்கு பசி பட்டினி தான். வீட்டில் அனைத்து வேலைகளையும் நான் தான் செய்ய வேண்டும். வேலையில் ஏதாவது தவறாக இருந்தால் சித்தி சித்தப்பா என்னை கடுமையாக திட்டுவார்கள். என்னை பள்ளி கூட அதிகமாக அனுப்பியதில்லை. அனைத்தையும் விதியென்று பொறுத்து கொண்டேன். ஆனால் சித்தியின் தம்பி எனக்கு செய்த கொடுமைகள் மட்டும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் இளமை கால வயது 15 வயது இருக்கும். நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். என் பின்னால் யாரோ தொடுவது போல் இருந்தது. யாரென்று பார்த்தேன். சித்தியின் தம்பி ரமேஷ் என்னை தொட்டு கொண்டு இருந்தான். நான் விலகி செல்ல அவன் என்னை விடவில்லை. அவன் என்னை மிரட்டினான். நான் உன் மிரட்டலுக்கு பயப்படவில்லை என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். இதை பற்றி நான் சித்தியுடன் சொன்னேன். ஆனால் ரமேஷ் என்னை பற்றி மாற்றுதலாக சொல்லிவிட்டான். அவள்தான் என்னிடம் தவறாக நடந்து கொண்டாள் அக்கா என்று. என்னை சித்தி அடித்தார்கள். 15 வயது பெண் என்ன செய்ய முடியும் என்று எங்கள் சித்தி சற்று கூட யோசிக்கவில்லை. ஏனென்றால் எங்கள் சித்திக்கு என்னை பிடிக்காது. அதனால்தான் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. ரமேஷ் சொன்னதும் இன்னும் எங்கள் சித்திக்கு கோபம் அதிகமாக சென்றது. என்னை அதிகமாக அடித்தார்கள். என்னை அதிகமாக அடித்ததனால் நான் முடியாமல் மயங்கி விழுந்து விட்டேன். இதை பற்றி சித்தப்பாவும் எதுவும் கேட்கவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ரமேஷ் மறுபடியும் என்னிடம் தவறாக நடந்து கொண்டான். நான் விலகி சென்றேன். நீ விலகி சென்றால் மறுபடியும் சித்தியுடன் நான் எதையாவது சொல்லி உன்னை அடி வாங்க வைப்பேன் என்று சொன்னான் என்று எனக்கு பயம் காட்டினான். எனக்கு வேறு வழிகள் எதுவும் இல்லை. நான் சிறு வயது பெண் என்று கூட அவன் பார்க்கவில்லை. அவன் என் உடலை தன் இஷ்டத்துக்கு அவன் நடத்தி கொண்டான். இப்படி அடிக்கடி என்னிடம் தவறாக நடந்து கொண்டான். எனக்கு வலிகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். சில சமயம் அழுது கொண்டே இறைவனிடம் பிரார்த்தனை செய்தேன். அவர் எனக்கு ஒரு வழிகாட்டினார். ரமேஷ் குடிபோதையில் விபத்து ஏற்பட்டு இறந்து விட்டான். எனக்கு கடவுள் வழிகாட்டி விட்டான் என்று கடவுளுக்கு நன்றி சொன்னேன்.
ஆனால் சித்தியின் கொடுமைகள் மட்டும் என்றுமே நிற்கவில்லை. எனக்கு திருமண வயது எட்டியது. என்னை சித்தி திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். எனக்கு மகிழ்ச்சி. இப்போதாவது எனக்கு விடிவு காலம் வரப்போகின்றதே என்று நினைத்து கொண்டேன். மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளை அம்மா மட்டும் என்னை பார்க்க வந்தார்கள். பெண்ணை மட்டும் கொடுங்கள் என்றார்கள். மாப்பிள்ளை வீட்டில் மிகவும் வசதியானவர்கள். எந்த வரதட்சணையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். நான் கஷ்டப்பட்டதற்கு கடவுள் எனக்கு காட்டிய வழி என்று நான் நினைத்து கொண்டேன். ஆனால் நான் மாப்பிள்ளையை பார்க்கவில்லை. சித்தி சித்தப்பா மாப்பிள்ளையை பார்த்து விட்டார்கள். எங்களுக்கு பிடித்து விட்டது, உனக்கு நல்ல வாழ்க்கை தான் நாங்கள் அமைத்து விட்டோம் என்று எனக்கு நம்பிக்கை கொடுத்தார்கள். எனக்கு மகிழ்ச்சி வந்தது. திருமண நாளை எண்ணிக்கொண்டிருந்தேன். எப்பொழுது இங்கிருந்து எனக்கு விடிவு காலம் என்று. அந்த நாளும் வந்தது. எளிய முறையில் எனக்கு திருமணம் நடந்தது. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை அம்மா மட்டும். எங்கள் வீட்டில் சித்தி சித்தப்பா இன்னும் 4 பேர் மட்டுமே திருமணம் நடந்தது. எனக்கும் சந்தேகம் ஏற்பட்டது. நான் சித்தியுடன் கேட்டதும் மாப்பிள்ளை வீட்டார் ஏழை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதால் மாப்பிள்ளை வீட்டார் உறவினர்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னார்கள். சிலர் அப்படித்தான் இருப்பார்கள் என்று நான் விட்டுவிட்டேன். பின்பு எளிய முறையில் எனக்கு திருமணம் நடந்தது. மாப்பிள்ளையின் பெயர் விக்னேஷ். நல்ல அழகு, அமைதியான குணம், பண்பானவன் என்று நான் நினைத்து கொண்டேன். விக்னேஷ் வீட்டுக்கு நான் வந்தேன். எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லையற்று சென்றது. நான் விக்னேஷ் அறையில் காத்து கொண்டிருந்தேன். விக்னேஷ் என் அருகில் வந்தான். நான் வெட்கத்துடன் தலை நிமிர்ந்து பார்த்தேன். அவன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். வெகு நேரம் எதுவும் பேசவில்லை. பின்பு நான் அவன் கைகளை பிடித்தேன். விக்னேஷுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னை தள்ளிவிட்டான். பின்பு தலையில் சூடிய பூவை கசக்கி எடுத்தான். என் முழு ஆடைகளையும் கிழிக்க ஆரம்பித்தான். என் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டது. என் உடம்பு, உதடு, கன்னங்கள் என்று கடித்து கொண்டிருந்தான். ஒரு வெறி பிடித்தவன் போல் நடந்து கொண்டான். என் உடல் மீது படுத்து கொண்டான். எனக்கு வலிகள் ஏற்பட்டது. என்ன செய்கின்றான் என்று தெரியாமல் அவன் செய்து கொண்டிருந்தான். பைத்தியம் போல் நடந்து கொண்டிருந்தான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அங்கும் இங்கும் ஓடுவது, யாருடனே பேசுவது போல் நடந்து கொண்டிருந்தான். எனக்கு ஒன்றும் புரியாமல் வெளியே சென்று விக்னேஷ் அம்மாவிடம் இதை பற்றி நான் கேட்டேன். அவர்கள் என்னிடம் சொன்னது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என் மகன் 4 ஆண்டுகளுக்கு முன்பு நன்றாக தான் இருந்தான். அவனுக்கு ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டது. அதிலிருந்து இப்படித்தான் இருக்கின்றான். என் மகன் இப்படித்தான் என்று உங்கள் சித்தியுடன் நான் சொல்லிவிட்டேன். அவர்கள் உன்னிடம் சொல்லிவிட்டார்கள், நீ திருமணத்துக்கு சம்மதம் சொன்னாய் என்று சொன்னார்கள்.
என்னிடம் சில தொகைகளை அவர்கள் வாங்கி கொண்டார்கள். எனக்கு அதிர்ச்சியானது. என் சித்தி எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று மட்டும் நன்றாக புரிந்து கொண்டேன். நான் கத்தி அழுது கொண்டிருந்தேன். விக்னேஷ் அம்மா, இனி அழுது ஒன்றுமில்லை. நடந்தது நடந்து விட்டது. இனி எதையும் மாற்ற முடியாது. என் மகனுடன் நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். என் தலைவிதி என்னை விடுவதாக இல்லை என்று நான் நினைத்து கொண்டேன். எப்படி இருந்தாலும் அவன் என் கணவன், அவனோடு நான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். அன்றிலிருந்து விக்னேஷை ஒரு குழந்தை போல் நான் பார்த்து கொண்டேன். என்னிடம் என் அன்போடு விக்னேஷ் கட்டுப்பட்டு நின்றான். விக்னேஷின் அம்மா என்னை அழைத்தார்கள். வனிதா, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேண்டும். எப்படியாவது விக்னேஷை சம்மதிக்க வைத்து எனக்கு பேர குழந்தைகளை பெற்றுக்கொடு என்றார்கள். அதை கேட்டதும் எனக்கு கோபம் வந்துவிட்டது. ஒரு குழந்தையுடன் எப்படி அவர்களை கோபத்துடன் பேசிவிட்டு வந்துவிட்டேன். அதன் பின் அவர்கள் என்னை கட்டாயப்படுத்தவில்லை. விக்னேஷின் அம்மா என்னை புரிந்து கொண்டார்கள் என்று நான் நம்பிவிட்டேன். சில நாட்களில் எனக்கு ஏதோ மாற்றங்கள் ஏற்பட்டது. இரவு வேளைகளில் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு நான் தூங்கிவிட்டால் விடிந்த பின் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. என் ஆடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டது. உடல் காயங்கள் வலிகளும் ஏற்பட்டது. எனக்கு இது ஒரு புது அனுபவமாக இருந்தது. நான் தேவையற்றதை யோசிக்கிறேன் என்று நினைத்து கொண்டேன். அன்று நான் தூங்கிவிட்டேன். விடிந்தவுடன் என் ஆடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டது. உடல் வலிகள் ஏற்பட்டது. விக்னேஷ் என் பக்கம் உட்கார்ந்து சிரித்து கொண்டிருந்தான். என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. சில மாதங்கள் கழித்து நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு மயக்கங்கள் ஏற்பட்டது. மயங்கி விழுந்து விட்டேன். என்னை விக்னேஷின் அம்மாதான் என்னை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு என்னை பரிசோதனை செய்த பின் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சொன்னதும் எனக்கு அதிர்ச்சி வந்துவிட்டது. இது எப்படி நடந்திருக்கும் என்று எனக்கு புரியவில்லை. குழப்பமாகவே இருந்தது. வீட்டுக்கு வந்துவிட்டேன். எனக்கும் மனதுக்குள் குழப்பமாக இருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. விக்னேஷ் அம்மாவுடன் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. தினமும் நான் வேலையை முடித்த பின் அவர்கள்தான் எனக்கு பால் கொடுப்பார்கள். அன்று அப்படித்தான் எனக்கும் விக்னேஷ்க்கும் பால் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றார்கள். அப்போதுதான் நான் சற்று யோசித்தேன். எப்போதெல்லாம் இவர்கள் எனக்கு பால் கொடுக்கின்றார்களோ அப்போதெல்லாம் நன்றாக நான் தூங்கி விடுகின்றேன். பின்பு விடிந்த பின் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இதை நான் கவனிக்க வேண்டும் என்று யோசித்தேன். என் வயிற்றில் வளர்கின்ற குழந்தை விக்னேஷா? விக்னேஷ் தான் காரணம் என்றால், அப்படியென்றால் விக்னேஷ் நடிக்கின்றானா? நடிப்பதற்கு என்ன காரணம்?
என்று நான் யோசித்தேன். அன்றும் நான் பாலை குடிக்காமல் நான் கீழே ஊற்றிவிட்டேன். நான் தூங்குவது போல் நடித்து கொண்டிருந்தேன். இடையில் தூக்கத்தில் கண் விழித்து பார்த்தேன். விக்னேஷ் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை எழுப்பினாலும் எழுப்ப முடியவில்லை. அப்படியென்றால் என்ன நடக்கின்றது என்று பார்க்கலாம் என்று நான் மறுபடியும் தூங்குவது போல் நடித்து கொண்டிருந்தேன். யாரோ ஒரு நபர் உள்ளே புகுந்தான். இவன் யார், என்ன செய்ய போகிறான் என்று யோசித்து கொண்டிருந்தேன். பின்பு தூங்குவது போல் நடித்து கொண்டிருந்தேன். வந்தவன் என் கைகளை பிடித்தான். பின்பு நான் விளக்கு ஒளியை ஏற்றினேன். அவன் முகம் யாரென்று பார்க்கலாம் என்று நினைத்தேன். பார்த்த பின் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் விக்னேஷ் போல் இருந்தான். இவன் யார் என்று நான் கத்தி கூப்பிட்டேன். விக்னேஷின் அம்மா உள்ளே நுழைந்து விட்டார்கள். பின்பு என்னிடம் அவனை விடு, என்ன நடந்தது என்று நான் சொல்கிறேன் என்றார்கள். இவன் விக்னேஷின் தம்பி விக்கி. இரட்டை குழந்தைகள். விக்னேஷ்க்கு விக்கியை பிடிக்காது. ஏனென்றால் விக்கி பல பெண்களுடன் பழகி ஏமாற்று. அவனுக்கு குடி பழக்கங்கள், கஞ்சா என்று பல கெட்ட பழக்கங்கள் உண்டு. விக்னேஷ் விக்கியை 5 வருடங்களுக்கு முன்பே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டான். விக்கியை திருமணம் செய்து கொள்ள எந்த பெண்ணும் சம்மதிக்கவில்லை. விக்னேஷ்க்கும் விபத்து ஏற்பட்டது. பைத்தியம் போல் ஆகிவிட்டான். இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேண்டும். அதனால் தான் நான் இரவு நேரங்களில் உனக்கு பால் கொடுக்கும்போது சில மாத்திரைகளை கலந்து பாலில் கொடுத்து விடுவேன். உன்னையும் தூங்க வைத்து விடுவேன். பின்பு விக்கிக்கு தகவல் கொடுத்து விடுவேன். பின்பு அவனும் வந்து விடுவான். பின்பு நாங்கள் போட்ட திட்டம் போல் விக்கி உன்னுடன் இன்பமாக உடலுறவு வைத்து கொண்டான். பின்பு நாங்கள் நினைத்தது போல் நீ கர்ப்பமாகிவிட்டாய். எனக்கு பேர பிள்ளைகளை பார்க்காமல் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவனோ என்று பயம் வந்துவிட்டது. என் குடும்பத்திற்கும் வாரிசு வேண்டும். அதனால்தான் விக்கியுடன் இப்படி முடிவெடுத்தேன். அதனால்தான் நானும் விக்கியும் இப்படி முடிவெடுத்தோம். ஆனால் விக்கி உண்மையிலேயே உன்னோடு வாழ நினைத்து விட்டான். அவள் குழந்தைக்கு பின் அவளை விட்டுவிடு என்று நானும் விக்கியுடன் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அவன் கேட்கவில்லை. என்னையும் விக்னேஷையும் கொன்று விடுவேன் என்று சொன்னதும் வேறு வழி இல்லாமல் நானும் விட்டுவிட்டேன். என்னை மன்னித்து விடு என்றார்கள். விக்னேஷ் அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. உலகம் இருண்டது போல் இருந்தது. என்ன செய்ய முடியும் என்று சற்று யோசித்தேன். அவர்களை கோபத்துடன் பேசிவிட்டேன். நீங்கள் இப்படி ஒரு கேவலமான விஷயங்களை செய்வீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. இனி நான் உன்னோடு இருக்க மாட்டேன். என் கணவனை அழைத்து கொண்டு நான் வெளியே செல்கின்றேன். இதற்கு மேல் யாரையும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
என்று சொல்லிவிட்டேன். நானும் காவல்துறைக்கு தகவல் கொடுக்க அவர்களும் வந்து விட்டார்கள். நடந்து அனைத்தையும் சொல்லிவிட்டேன். அவர்கள் விக்கியும் அம்மாவையும் அழைத்து சென்றார்கள். எனக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது என்று தெரியவில்லை. எனக்கு அக்கம் பக்கத்தினர் உதவி செய்தார்கள். நானும் ஒரு நல்ல மருத்துவமனையை அணுகினேன். என் கணவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் குணப்படுத்த முடிந்தது. பின்பு முழுமையாக குணமடைந்த பின் நான் வீட்டில் நடந்த அனைத்தையுமே என் கணவரிடம் சொல்லிவிட்டேன். அவரும் கண் கலங்கினார். இது எனக்கு தெரியாமல் நடந்துவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்க வேண்டாம். இதில் உன் தவறு ஒன்றுமே இல்லை. கஷ்டத்திலும் துன்பத்திலும் எதுவாக வந்தாலும் இனி உனக்கு நான் இருக்கின்றேன் என்று எனக்கு ஆதரவு கொடுத்தார். நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்கள் அன்பு பாசமும் அதிகமாக சென்றது. நான் பிறந்ததிலிருந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தவளில்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பின்பு இறைவன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றான். நான் விக்கியுடன் இன்று வரை நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.